இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தனுசு ராசிக்காரங்கன்னா எப்போதுமே உற்சாகம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில ஒரு ரோலர் கேஸ்டர் மாதிரி மேலே போகும் பொழுதும் சந்தோஷம், கீழே வரும் பொழுதும் சிரிச்சு கொண்டே தான் இருப்பாங்க. தனுசு ராசி என்பது அம்மையும் வீரனின் ராசின்னு சொல்லுவாங்க. இதுல பிறந்தவங்களை சொன்னா நேர்மை, சுதந்திரம், அன்பு, ஆர்வம் இவங்களோட அடையாளம். எப்போதுமே புதுசா ஏதாவது கத்துக்கணும்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. உலகம் முழுக்க சுத்தணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கையில வேற மாதிரி அனுபவிக்கணும்னு என்பதுதான் இவங்களோட மனநிலை. எப்பயும் ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் மூணு நட்சத்திரம் இருக்கு. பூராடம், உத்திரம், மூலம். மூல நட்சத்திரம் அப்படின்னு வந்தவங்க ரொம்ப உணர்ச்சி பூர்வமானவங்களாக இருப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள ஒரு ஃபயர் எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். எதை முடிவு பண்ணனாலும் அதுக்காக உழைப்பாங்க. பூராட நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க சின்ன வயசுல புத்திசாலி, ஆனா சும்மா உட்கார மாட்டாங்க. எப்பயும் செயல்ல இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க பூராட நட்சத்திரத்துல சின்ன வயசுல இருக்கும் பொழுது. உத்திராடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒழுங்கம், ஒழுக்கு, அன்பு இதுல மூழ்கி இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரையும் ரொம்ப ரொம்ப டிசிப்ளினா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்த தனுசு ராசிக்காரங்க. இவங்க எப்பயும் உண்மையையே பேசுவாங்க. பொய் சொல்லணும் என்ன வாயே வரவே வராது. அதனால சில சமயம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கூட நடக்கலாம். ஆனா ரொம்ப ரொம்ப நல்ல மனசுக்காரங்கன்னு சொல்லலாம் இந்த ராசிக்காரவங்களை. வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கை ஒரு அனுபவ புத்தகம் மாதிரி இருக்கும். குழந்தை பருவத்துல கொஞ்சம் கஷ்டம், ஆனா வாழ்க்கை வயசுல நல்ல வெற்றி, மரியாதை, கௌரவம், பெயர் எப்பொழுதும் உங்களுக்கு நிலைமையா நினைச்சு நிற்கும். இவங்க எப்பயும் தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. தோல்வியே வந்தாலும் அடுத்த தடவை நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மனசுல வச்சுக்கிட்டு அதுக்காக இவங்க வந்து அதை நினைச்சு நினைச்சு தள்ளு புஷ் பண்ணி புஷ் பண்ணி அந்த வேலையை செய்வாங்க. நம்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, இவங்களுக்கு நல்ல மனசுன்னு சொல்லலாம், அன்பு நிறைந்த மனநிலைன்னு சொல்லலாம். சமூகத்துல வந்து நல்ல மதிப்பு உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். புது புது எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். சுதந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி, ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்களோட பெருமை என்ன அப்படின்னா யாருக்கும் தீங்கு நினைக்கிறதே கிடையாது. வேறு யாராவது கஷ்டப்பட்டா உதவி செய்யணும் அப்படிங்கிற மனசு இவங்க கிட்ட இருக்கு. தீமை பக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா சில சமயம் கோபம் அதிகமா வருது. பேசுவது கொஞ்சம் கூர்மையா இருக்கும். அதாவது எப்படின்னா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரின்னு சொல்லலாம். அதனால சில வந்து மனம் நொந்து கிடப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்துல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தா அது தவறா போச்சுன்னா மனசு உடைஞ்சு போயிருவாங்க. அது யாரா இருந்தாலும் உடைஞ்சு போவாங்க. ஆனா இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ரொம்ப உடைஞ்சு போயிருவாங்க. நீண்ட கால நேரத்துல இருக்கவே மாட்டாங்க. ஒரே நேர இப்ப ஒரு கெட்ட விஷயம் நடக்குது அப்படிங்கும் பொழுது அதை நினைச்சிட்டே இருக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அதை மறந்துடுவாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மறக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு மனநிலை வந்து இவங்களுக்கு இருக்குது. காதல் வாழ்க்கை வர்றதுக்கு ஒரு வேறு கதவோட ஒண்ணு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க காதலிக்கிறது அழகா இருக்கும், ஆழமா இருக்கும், அறிவா இருக்கும், புத்தியோட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்த கொஞ்சம் தாமதப்படுத்துவாங்க. முதல்ல நட்பு, பின்னாடிதான் அது காதலா மாறும். எடுத்தோடனே ஒருத்தவங்களை காதலிக்க மாட்டாங்க. ஒருத்தவங்களை காதலிச்சுட்டா அவங்களுக்கு வாழ்க்கையில நம்பிக்கையும் ஏமாற்றமும் வந்தா முடிஞ்சு போச்சு. பின்னாடி அந்த புண் எளிதால ஆறவே ஆறாது. அது யாருக்கா இருந்தாலுமே ஆறாது. இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா உண்மையான அன்புன்னு வந்துட்டா இவங்க அதுக்கு உயிரை கூட கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. காதல் வாழ்க்கையில வந்து நிறைய உண்மையாவும் ஆன்மீகம் கலந்ததாகவுமே அவங்களுக்கு இருக்கும். தனுசு ராசிக்கார பெண்கள்னு பார்க்கும்போது ரொம்ப நேர்மையானவங்களா இருப்பாங்க. சுய நிறைவு கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஒருத்தவங்களை காதலிச்சுட்டா மனமாற காதலிப்பாங்க. ஆனா ஒருத்தர் பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களால அதை மறக்கவே முடியாது. இவங்களுக்கு தங்களோட கனவு வாழ்க்கை அப்படிங்கறதுல அன்பு, மரியாதை, சுதந்திரம் இருக்கணும் அப்படிங்கறது தான் இவங்களோட வந்து கனவாவே இருக்குதுன்னு வச்சுக்கலாம். தனுசு ராசிக்கார ஆண்கள் பாத்தீங்கன்னா சிரிச்ச முகம் கொண்டவங்களா இருப்பாங்க. நண்பர்களுக்கு எப்பயுமே உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மச்சான் எனக்கு காசு இல்லடா குர்ரா அப்படின்னா கண்டிப்பா இவங்க கொடுக்கக்கூடிய ஒருத்தவங்களா தான் இருப்பாங்க. ஆனா எதையும் உண்மையாவே எடுத்துக்குவாங்க. காதல்னு வந்தா முழு மனசோட கொடுப்பாங்க. ஆனா ஏமாற்றம்னு வந்தா அதுல இருந்து விலகி சுலபமான வளர்ச்சிக்கு போறக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு அதிகமாவே இருக்கு. ஈஸியா மறந்துடுவாங்க யாரு? ஆண்கள். தொழில் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்காரங்க எங்கிருந்தாலும் ஒளி விடுவாங்க. ஆசிரியர், வழக்கறிஞர், போலீஸ், ஆராய்ச்சியாளர், பயண எழுத்தாளர், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் மாதிரி அறிவு சார்ந்த வேலைகள்லாம் இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். இவங்களுக்கு புத்திசாலித்தனம், பேச்சு திறமை, நம்பிக்கை எல்லாமே அதிகமாவே இருக்கும். அதனால பிஸ்னஸ்ல வெற்றி கிடைக்கும். இவங்க இதெல்லாம் பண்றதை விட பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பான வெற்றி நிச்சயம். பிளஸ் அதோட கௌரவம், மரியாதை வந்து அவங்களுக்கு இன்னும் அதிகமாவே இருக்கும். எப்பொழுதும் மேல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரவங்க. முழு மனசோட உழைப்பாங்க. பிடிக்காததை கட்டாயமா அவங்க பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அவ்வளவுதான், பிடிக்கல. திருப்பி அந்த வேலையை பிடிக்காம கூட அந்த வேலையை அவங்க செய்யவே மாட்டாங்க. இப்போ பண விஷயத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா வரவு செலவு சமமா இருக்காது. ஆனா கையில வரும்போது அப்படின்னு கையில வரும்போது அதை வந்து நல்லா செலவு பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குணம் உடையவர்கள் தான். பெரிய செல்வம் வேணான்னு கூட அவங்க வாழ்க்கையில நிம்மதி இருந்தா போதும், எனக்கு அதிகமா பணம் காசு கூட தேவையில்ல, மொத்தத்துல நான் நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அழகான மனசு உடையவங்கன்னு சொல்லலாம். நம்பிக்கை அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட பெரிய பலமே இந்த நம்பிக்கை தான். எந்த கஷ்டம் வந்தாலும் இது கூட கடந்து போயிரும்னு நம்பக்கூடிய அவங்க. இதுதானே, இவ்வளவுதானா, ஈஸியா எடுத்துட்டு போயிருவாங்க. ஒரு விஷயத்தை ஈஸியா எடுத்து அதை வந்து பெருசா எடுத்துக்காம ஈஸியா அந்த அதை வந்து கடந்து வரக்கூடிய மனப்பான்மை அவங்களுக்கு இருக்கு. குடும்ப வாழ்க்கையில நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஆனா அவங்களோட சுதந்திரம் குறைய கூடாது அப்படிங்கறதுல அவங்க வந்து கண்டிப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை அவங்களோட ஸ்பேஸ் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். அது குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நட்பா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கான ஸ்பேஸ் அவங்களுக்கு இருக்கணும். அவங்க தனித்துவமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தவங்க. ஆன்மீகம் இவங்களோட உள்ளங்கள ஆழமாவே இருக்கு. ஜோதிடம், தத்துவம், கடவுள், பிரபஞ்சம், விதி இவையெல்லாம் இவங்களுக்கு ஆர்வமான விஷயங்கள் அப்படிதான் சொல்லணும். இவங்களுக்கு மன அமைதி வரும். இதெல்லாம் பண்ணும்போது இவங்களுக்கு மன அமைதி கிடைக்கும்னு சொல்றாங்க. நண்பர்கள் விஷயத்துல இவங்களுக்கு நல்ல வட்டாரம் இருக்கு. ஆனா யாரையும் எளிதில நம்பவே மாட்டாங்க. ஒருத்தரை நம்ப வச்சுட்டா முழு மனசோட நம்புவாங்க. ஆனா துரோகம் நடந்துட்டா கஷ்டம். ஆனா அந்த அனுபவத்துல இவங்களுக்கு ஒரு புத்தி கூட அதிகமா வரும்னு சொல்லலாம். ஆரோக்கிய பக்கம்னு பார்த்தோம்னா சில சமயம் மன அழுத்தம், தோள்பட்ட வலி, ஜீரண பிரச்சனை மாதிரியாக இருக்குது. ஆனா பாசிட்டிவ் ஆற்றல் நிறைய இருப்பாங்க. தியானம், யோகா மாதிரி விஷயங்கள் இவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்குன்னு சொல்லலாம். மொத்தமா இந்த ராசியை பத்தி சொல்லணும் அப்படிங்கும் பொழுது தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கை வந்து ஒரு பயணம் மாதிரி சவாலா இருக்கும். ஆனா ஒவ்வொரு சவால்லையும் இவங்க இன்னும் இன்னும் டெவலப் ஆகிட்டே தான் போவாங்க. அதாவது வலிமை ஆகிட்டே போவாங்கன்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில முழுமையா கத்துக்கொண்டே இருப்பாங்க. இவங்களோட தத்துவம் வாழ்க்கை ஒரு புத்தகம், ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பக்கம் அப்படிங்கிற மாதிரி இந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு அருமையான ராசின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இவங்களோட வாழ்க்கைய பத்தி நம்ம சொல்லிட்டே போலாம். அவங்க வாழ்க்கையில எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணுங்கிறது மட்டும்தான் இவங்களோட குறிக்கோளாவே இருக்கு. அதிக பணம் சம்பாதிக்க தேவையில்ல, என் வாழ்க்கையில எனக்கு நிம்மதி இருந்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க தான் இவங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் ஏதாவது முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து உலகம் முழுசும் தெரியணும் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. சேம் ஃபயர்ல கோபமா ஆவேசமா வெளிவரும். ஆனா அதுவும் நீண்ட நேரம் நீடிக்காது. இவங்களுக்கு கோபம் வரும்போது உடனே மறையும். ஆனா மனசு பாரமா இருக்கும். அவங்களோட கனவு சிந்தனைன்னு பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா இவங்க சிந்தனை உலகமே வேற மாதிரின்னு சொல்லலாம். எல்லாத்த விட இவங்க கொஞ்சம் வித்தியாசமா யோசிப்பாங்க. சாதாரண விஷயத்துக்கே ஆழமான பொருளை கண்டுபிடிச்சு அது என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுதான் அந்த வேலையை பண்ணுவாங்க. வாழ்க்கையை பத்தி, மனிதனோட நோக்கத்தை பத்தி, விதியை பத்தி ரொம்ப கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கான பதில் தேடி பயணமே பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. அதனாலதான் இவங்க சிலர் ப்ரொஃபசர், ஃபாலோவர்ஸ், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அல்லது குரு மாதிரி மனிதர்களாக இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க ஒரு விஷயத்தை வந்து முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுல மிக மிக ஆர்வமா இருப்பாங்க. தனுசு ராசிக்காரவங்க வந்து அறிவு நிறைஞ்சவங்களாகவும் கற்றல் இவர்களுக்கு சுவா சுவாச மாதிரி இருக்கும். எதையாவது படிக்கணும், புரிஞ்சுக்கணும், அதுல ஆழமா இருக்கணும் என்பதுதான் இவங்களோட குணம். பள்ளி கல்லூரி நாட்களையே சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆனா கட்டுப்படுத்திட்டா பிடிக்காது. ஆசிரியர் சொல்றது தவறா இருந்தா கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வந்து அறிவு அதிகமாவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்க எதையாவது புதுசா உருவாக்கணும், புதுசா செய்யணும் என்பது அப்படிங்கிறத அவங்க நினைச்சிட்டே இருப்பாங்க.
அவங்களோட பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா teaching, travel, media, writing, law, police, administration இவங்க எல்லாமே இவங்களுக்கு பொருந்தும். பொருளாதார வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது அப் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் அதை அவங்க பெருசாவே எடுத்துக்கவே மாட்டாங்க. ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. கொஞ்சம் ஆட்டிடியூடாக இருந்தாலும் அவங்களோடது வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் அந்த தனுசு ராசிக்காரங்க. அவங்க வாழ்க்கையில எப்பொழுதும் ஸ்பேஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்க எப்பொழுதுமே சந்தோஷமா மட்டுமே இருக்கணும்னு நினைச்சுதான் அவங்க இவ்வளவு தூரம் இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்க வந்து காதல் பக்கம் அப்படின்னு பார்த்துட்டா ரொம்ப டீப்பா இறங்கிடுவாங்க. சத்தமே இல்லாமல் லவ் பண்ணுவாங்க. அவங்களோட காதல் வந்து ரொம்ப மரியாதையாகவும் இருக்கும். ஆனா அவங்கள கட்டுப்படுத்த முயற்சி பண்ணாங்கன்னா பூம் உடனே விலகிடுவாங்க. அவங்களுக்கு சுதந்திரம் வேண்டும். மெயினாக அவங்களுக்கு என்ன இருக்கோ இல்லையோ அவங்களுக்கான ஸ்பேஸ் அவங்களுக்கு இருக்கணுங்கிறதுல அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டா இருப்பாங்க. திருமண வாழ்க்கை, திருமணம் ஆன பிறகு இவங்களோட வாழ்க்கையில நல்லபடியா இருக்கும். ஆனா துணைவருக்கு புரிந்துணர்வு இருக்கணும். இவங்களுக்கு தனியாக நேரம் வேண்டி இருக்கும். அதை ஸ்பேஸ் கொடுக்கணும். இல்லைன்னா வாக்குவாதம் வரும். இவங்க வாழ்க்கையில இப்படி ஒரு இது இருக்கு. தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்பொழுதும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க சேனல் மூலியமாக நாங்க வாழ்த்திக் கொள்கிறோம்.